அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, நாளைய தினத்தில் பெருமானார் பிறந்த தினம். பெருமானார் பிறந்த தினத்திலே பெருமானாரை நினைத்து அகமகிழ்ந்து அவர்களை கொண்டாடி அவர்களது நினைவிலே நாம் தர்மங்கள் செய்து அவர்களது நினைவிலே பல்வேறு விதமான நன்மைகள் செய்து மக்களை எல்லாம் வரவழைத்து பெருமானாரின் வரலாறுகளை பகிழ் பகிர்ந்து நாம் இந்த வழியில் ஒரு சந்தோஷத்தை கொண்டாட நாம் எல்லாம் தயாராகி கொண்டிருக்கும் இந்த சூழலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மீலாது இல்லை, மௌலூது கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்லிக்கிட்டு போட்டும் பிரச்சனை இல்லை. அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெருமானாரை புகழாதே, புகழ்வது கூடாது, அப்படி இப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அது போன்ற தளங்களில் தாறுமாறாக தப்பும் தவறுமாக வீடியோக்கள் போடுவதை நாம் பார்க்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பெருமானாரின் பேர் என்ன தெரியுமா? பெருமானாரின் பெயர் முஹம்மது. முஹம்மது என்றால் புகழுக்குரியவர் என்பது பொருள், புகழப்படுபவர் என்பது பொருள் இல்லையா? இந்த புகழப்படுபவர் என்று சொல்லப்படுகிற இந்த பேர் இருக்குது, அரபியில் ஃபஅல என்ற ஒரு வசன் இருக்குது. ஃபஅலன்னு சொன்னால் அதிகம் செய்தான் என்பது பொருள். அதிலிருந்து வந்ததுதான் ஹம்மத. ஹம்மத என்றால் அதிகம் புகழ்ந்தான் என்பது பொருள். அந்த ஹம்மதவிலிருந்து வந்த இஸ்மு மஃபூல் தான் முஹம்மது. முஹம்மது முஹம்மது என்றால் அதிகம் புகழப்படுபவர் என்பது பொருளாகும். அல்லாஹு தாலாவே அப்படித்தான் அவர்களது பெயரை ஆக்கி வைத்திருக்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, அந்த பெயர் பாட்டனாரால் வைக்கப்பட்டிருந்தாலும் கூட அல்லாஹு தாலா அதை அங்கீகரித்ததற்கு அடையாளமாக குர்ஆன் ஷெரீஃபிலே எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குர்ஆன் ஷெரீஃபில் பெருமானாரின் பெயரை நான்கு இடத்தில் அடையாளப்படுத்துகிறான், அறிமுகப்படுத்துகிறான். அப்போ இதிலிருந்து என்ன விளங்குதுண்டா, அல்லாவே பெருமானாரின் பெயரை முஹம்மது என்று பொருந்தி கொண்டான். அப்ப பெருமானாரின் பெயரே புகழுக்குரியவர் என்று இருக்கும் பொழுது, அதிகம் புகழப்படுபவர் என்று இருக்கும் பொழுது, புகழாத பெருமானாரை புகழாதனா இது எந்த விதத்தில் அப்பா நியாயம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவருடைய வரலாற்றை வாசிக்கிற, படிக்கிற, எழுதுகிற, சிந்திக்கிற, ஆய்வு செய்கிற யாருமே பெருமானாரை புகழாமல் இருக்கவே முடியாது. வரஃபஅனா லக திக்ரக், உமது புகழை உயர்த்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் பேசுகிறான். ஒமா அரசல்நாக இல்லா ரஹ்மத்தல்லில் ஆலமீன், நபியே உங்களை அகிலம் அனைத்துக்கும் அருளாக படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் புகழினுடைய உச்சத்தில் நின்று அல்லாவை பெருமானாரை புகழுகிறான் அல்லாஹ். அவனுக்கு தெரியாதா? நல்லோர்களே, இந்த உலகத்தில் யார் பெருமானாரை புகழ்ந்தாலும் சரி, அல்லாஹ் சொல்றான் பார்த்தீங்களா, இந்த உலகத்துக்கெல்லாம் நபியை நீங்க அருள்னு சொல்றான்ல, அந்த எல்லைக்குட்பட்ட முறையில் தான் பெருமானாரை நம்மால் புகழ முடியும். அதுக்கு மேலே எவராலும் புகழ முடியாது, புகழ தெரியாது.
அல்லாஹ் சொல்றான், அகிலம் அனைத்துக்கும் நபியை நீங்கள் அருள் அப்படிங்கிறான். இப்ப யார் இந்த உலகத்துல எந்த கவிஞர் புகழ்ந்தாலும் சரி, எவர் புகழ்ந்தாலும் சரி, அல்லாஹ் புகழ்ந்திருக்கிறான் பார்த்தீங்களா, ஒரு உச்சஸ்தாயி புகழ். இந்த புகழ் இதற்கு உட்பட்டு தான் எல்லாரும் புகழ முடியுமே தவிர அல்லாஹ் பெருமானாரை புகழ்ந்ததை விட மேலாக யாருக்கும் பெருமானாரை புகழ்வதற்குரிய அறிவு ஆற்றல் கிடையாது. கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியவர்களே, அப்ப அந்த வரம்புகளுக்கு உட்பட்ட நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களால் புகழப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், யாவராலும் புகழப்படுகிறார்கள். பிரெஞ்சு சிந்தனையாளர் லீ மார்டின் குறிப்பிடுகிறார், இந்த பூமியினுடைய மேற்பரப்பில் நடமாடியவர்களில் வாழ்ந்தவர்களில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல வெற்றி கண்டவர் எவருமே இல்லை என்று பெருமானாருடைய வாழ்வை பற்றி அவர் புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படி எத்தனையோ நன்மக்கள் பெருமானாரை புகழத்தான் செய்கிறார்கள். எனவே பெருமானாரினுடைய புகழுக்கு யாரும் என்ன செஞ்சிட முடியாது, தடை போட முடியாது. இது சிறுக்கு அப்படி இப்படி அதெல்லாம் செல்லுபடியாகாது. ஒரு நேரத்தில் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, ஒன்றும் தெரியாத மக்களுக்கு மத்தியில் வந்துட்டு மௌலூத் ஓதுறது ஷிர்கு பிதாத்து அப்படி இப்படின்னு சொல்லி, இப்போ எல்லாமே அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தினுடைய உலமாக்கள் தனித்தனியாக புட்டு புட்டு வச்சு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால உங்கள் பாச்சாங்க பலிக்காது. பெருமானாரை புகழ்வோம், நம்முடைய நாவை பரிசுத்தப்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் பெருமானாரின் புகழை இன்னும் உயர்த்துவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.